Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இந்த வருஷம் வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப கடுமையானதா இருக்கு. நிறைய மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குற அளவுக்கு வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப கடுமையாவே இருக்கு. ஸோ இந்த மாதிரி வெயிலோட தாக்கம் கடுமையா இருக்கு. இந்த மாதிரி வெயில இருந்து நம்ம வந்து எப்படி பாதுகாத்துக்கணும், அதாவது முதியவர்கள் எப்படி வந்து வெயில இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம உடலை உரை நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்காரு Doctor Umapathy from Athulya Senior Care. Sir வணக்கம்.
வணக்கம்மா.
ஸோ வந்து வெயிலோட தாக்கம் ரொம்ப கடுமையா இருக்கு இந்த வருஷம். இந்த மாதிரி ஒரு கடுமையான வெயில வந்து முதியவர்கள் எப்படி பாதுகாத்துக்கணும் சார்?
முதல்ல முதியோர்கள் வந்து சாதாரணமாகவே நிறைய கோமார்பிட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். அப்பப்போ சிக்காகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவங்க வந்து வெயிலில் போகாமல் இருக்கணும். முதல்ல ஒரு சிலர் கோயிலுக்கு போகிற பழக்கம் இருக்கும், இல்லை வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணுற பழக்கங்கள்லாம் இருக்கும். இந்த வெயில் நேரம் எப்போ வெளியில் போகக்கூடாது அப்படின்னா பத்து மணிலேருந்து மூணு மணி வரலும் அவங்க வெளியில் போகாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படியே தவிர்க்க முடியாத காரணத்தில் வெளியில் எங்கன்னா போகிறாங்க அப்படின்னாக்கா ஒரு கேப் அணிஞ்சுன்னு போகிறது, இல்லை ஒரு கொடை பிடிச்சிட்டு போகிறது, சன்ஸ்கிரீன் லோஷன்ஸ் போட்டுன்னு போடலாம். இது ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணலாம். பட் வெளியில் போகாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறது.
ஸோ வந்து வீட்டிலே இருக்காங்க முதியவர்கள் அப்படின்னாலும் என்ன மாதிரியான இன்டேக்லாம் எடுக்கலாம் ஃபுட்ஸ் ரிலேட்டடா?
ஓகே, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நிறைய பேருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. வெயிலினுடைய தாக்கம் வரும்போது இந்த முதியோர்களுக்கு வந்து டீஹைட்ரேஷனை வர்றது அவங்களால உணர முடியாது. தன்னாலவே அவங்களுக்கு வந்து நீர் வந்து உடம்புல இருந்து போகிறது தெரியாது. ஸோ இந்த வேர்வை இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வேர்வையில தான் நிறைய வந்து எலக்ட்ரோலைட்ஸ் லாஸ் ஆகும், சோடியம் சோடியம். இது என்ன பண்ணுவோம், என்ன மாதிரியான ஃப்ரூட்ஸு சாப்பிட்லாம் அப்படின்னாக்கா இயற்கையாகவே ஒரு சில ஃப்ரூட்ஸுங்கள் இந்த வெப்ப காலத்தில் வளர்றது வந்துடும் இயற்கை. அது வந்து இந்த மெலான்ஸ் எல்லாம், வாட்டர் மெலான், நம்ம தர்பூசணின்னு சொல்லுவோம், மாஸ்க் மெலான், அப்புறம் டிராகன் ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி ஒரு சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து இதில் வந்து ரிச் விட்டமின் பொட்டாசியம் இருக்குது. ஸோ அதுவும் நீர் சத்து நிறைய இருக்குது. இதிலெல்லாம் வந்து நேச்சுரலாகவே நிறைய நீர் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸுங்களை அவங்க அருந்துறது ரொம்ப நல்லது. அதில் வந்து உடம்புனுடைய நீர் ப போனாலும் லாஸ் ஆனாலும் இது சரி கட்டிக்கும் ஒன்று. அப்புறம் நிறைய தண்ணி அருந்தணும். தண்ணி அருந்துறதுக்கு வெய்ய நாளில் வந்து அளவு கிடையாது. நம்ம வந்து மூன்றரை லிட்டரு நாலு லிட்டர் தண்ணி குடிங்கன்னு சொல்லுவோம். பட் வெய்ய நாளில் ஒரு லிட்டர் கூட குடிக்கிறது நல்லது. இவ்வளோ தான் குடிக்கணுன்றதெல்லாம் கிடையாது. எவ்வளோ அவங்களால முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிக்கலாம். தாகம் எடுத்து தான் குடிக்கணும்னு கிடையாது. தாகம் எடுக்கிறதே ஒரு சைன் அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் வந்தாச்சு அப்படின்றது. ஸோ இந்த தாகம் வர்றதுக்கு முன்னாடியே குடிச்சிட்டு நம்ம டீஹைட்ரேஷன் வராமல் பாதுகாத்துக்கணும்.
சார் ஓகே, வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன மாதிரியான ஃப்ரூட்லாம் எடுக்கலாம், எவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படின்லாம் இருக்கு. ஸோ வந்து டீஹைட்ரேஷன் ஆகுறது அவங்களுக்கு தெரியாதுன்னு வர சொன்னீங்க. ஸோ வந்து அந்த மாதிரி ஆகுறது இருக்கு அப்படின்னா சில மாதிரியான கண்டிஷன் அவங்களுக்கு இருக்கு ஃபீல் ஆகுதுன்னா எந்த மாதிரியான சுச்சுவேஷன் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
ஓகே, ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அளவுக்கு நாங்கள் வச்சுக்கிற மாட்டோம். அதனால தான் இந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துக்க சொல்கிறது. பட்டு என்னன்னா அறிகுறிகள் என்ன அப்படின்னாக்கா, இந்த டீஹைட்ரேஷன் ஆச்சு, சோடியம் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஹைப்போநாட்ரிமியான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஃபட்டீக் இருக்கும், வீக்னஸ் இருக்கும், எக்ஸாஷன் இருக்கும், அந்த டயர்ட்னஸ் ஃபீல் பண்ணுவாங்க, கன்ஃபியூஷன் இருக்கும், வாமிட்டிங் இருக்கும். இதெல்லாம் வந்து லேட்டர் ஸ்டேஜில் வருது. இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி உங்களை நீர் அருந்துங்கன்றது. முக்கியமாக பட்டர் மில்க், நிறைய பட்டர் மில்க்கு நம்மக்கிட்ட இருக்கவங்கெல்லாம் நிறைய பேர் நான் வெஜிடேரியன்ஸு, அவங்க அதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறது, அந்த பட்டர் மில்கில் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி. இந்த அறிகுறிகள் வராமல் தடுக்கிறது தான் நம்மளுடைய ஐடியாவே.
ம்
பட் வர்றது வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகிடும். அப்புறம் ஃப்ளூயிட்ஸ், ஐவி ஃப்ளூயிடு போடுற மாதிரியான கண்டிஷனுங்க வரும். அதை வந்து நம்ம தடுக்கணும் முக்கியமாக.
ஓகே, இப்போ ஜென்ரலி வந்து நீங்க என்ன மாதிரியான டயட் இன்டேக் எடுக்கலாம்னு சொன்னீங்க. ஆனா வந்து ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு மாதிரியான ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கும்ல சார், வெஜிடபிள்ஸ் வந்து ஸோ வந்து சீசன் ஃப்ரூட்ஸ் அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து எந்தெந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், எதை எதை வந்து அவாய்ட் பண்றது பெட்டர் சார்?
ஃப்ரூட்ஸில் நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறதுன்னு இது சொல்ல மாட்டோம். எதுவுமே எல்லா ஃப்ரூட்ஸுமே நல்ல ஃப்ரூட்ஸ் தான். இந்த பர்டிகுலர் ஃப்ரூட்ஸ் வந்து சீசனில் வர்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. தர்பூசணி வெயிலுக்கு வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வர்றது, இந்த மஸ்க் மெலான், தரு மலாம்பழம், இந்த ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய லைகோபின் ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்குது.
ம் ஓ
இந்த லைகோபின் வந்து it's an antioxidant, anti cancer. Vitamin C rich fruits நிறைய சாப்பிடுவோம். அது நமக்கு சீசன் இல்லாத போதும் கிடைக்கும். நமக்கு லெமனு, மூசாம்பி, ஆரஞ்சு, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஜூஸ் எடுத்துக்கிறது. அதில் வந்து சுகரு லைட்டாக போட்டுக்கலாம். டயபெட்டிக் இல்லாமல் இருந்தால் you can add sugar, இல்லைனாக்கா வந்து சுகர் இல்லாமல் சால்ட் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம்.
ஓகே, ஆக்சுவலி வந்து இப்போ ஜூஸாக எடுக்கிறது நல்லதா இல்லை ஃப்ரூட்ஸை சாப்பிட்றது நல்லதா சார்?
ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது.
ம்
பட் நமக்கு நீரும் கூட சேர்ந்து வேணும் இந்த மாதிரி வெய வெப்ப காலத்துலன்றதுனால நம்ம ஜூஸாக குடிக்கலாம். பட் அது ஸ்டடீஸ் have proven that ஒரு நீங்கள் க்ரஷ் பண்ணிட்டாலோ அது ஜூஸாக எடுத்தால் நிறைய மினரல்ஸு, விட்டமின்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற அளவுக்கு கிடைக்காது.
ஓகே, ஸோ நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெயிலில் போகிறதே தவிர்த்துடணும், அதான் நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
பட் இன்கேஸ் எனக்கு நீட் இருக்கு, நான் வந்து வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்றவங்க, அந்த மாதிரி வெளியே போனால் எக்ஸ்போஷர் ஆகும்போது சனுக்கு எந்த மாதிரியான நோய்கள்லாம் வர வாய்ப்பு இருக்கு?
ஹீட் ஸ்ட்ரோக் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெயிலில் போனால் வயசானவங்களுக்கு சாதாரணமாக அவங்க கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. ஒரே வாட்டி ஒரு ஸ்வெட் ஆனாலும் சரி, இல்லை ஹீட் வந்து டீஹைட்ரேஷனை உண்டு பண்ணி ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அது ரொம்ப டேஞ்சரஸ்ஸு, உயிருக்கும் ஆபத்து வரும். ஸோ அந்த மாதிரி நோ ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் பார்த்துக்கணும் வயசானவங்க. அதில் தான் அதனால தான் நம்ம வந்து இவங்களை வந்து வெளியில் வெயிலில் போக வேணான்னு சொல்கிறது.
ஸோ இந்த மாதிரி இல்லாமல் வேற எந்த மாதிரியான நோய்கள்லாம் வரும் சார் சன் எக்ஸ்போஷர்னால?
சன் எக்ஸ்போஷரில் ஸ்கின் டிசீஸ் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சன்னில் ரொம்ப நேரம் இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் கேன்சர் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த ஹீட் வந்து ரொம்ப அதிகமான ஹீட் இது ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப எக்ஸ்போஷர் ஜாஸ்தி இருந்தாக்கா வந்து ஸ்கின் கேன்சர் வரும்.
ஸ்கின்னு ரெட் ஆகிடும், அப்புறம் அது புண்ணாயிடும், இன்ஃப்ளமேஷன் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பாதுகாக்கணும்னாக்கா நம்ம வெளியில் போகாமல் தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரீனல் ஸ்டோன்ஸ், இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கும். இந்த கான்சன்ட்ரேட் இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா, சாதாரணமாக யூரின் வந்து கலெக்ட் பண்ணி பார்த்தாலும் இல்லை போகும்போதும் ஒரு லைட் எல்லோ கலர், அதுதான் ஆக்சுவலாக அந்த யூரினுடைய colour. Dark colour urine pass பண்ணாலே டீஹைட்ரேஷன் இருக்குது, கான்சன்ட்ரேட்டட் யூரின். அது ஒரு அறிகுறி நம்ம நம்ம உடம்புல வந்து நீர் கம்மி ஆயிட்டுது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி கான்சன்ட்ரேட்டட் யூரின்ல டெண்டன்சி ஆஃப் கிட்னி ஸ்டோன்ஸ் வரவங்களுக்கெல்லாம் நிறைய தண்ணி அருந்தணும். இந்த மாதிரி வெயிலில் போயிட்டு இருந்தாக்கா கான்சன்ட்ரேட்டட் யூரின்ல ஸ்டோன் ஃபார்மேஷன் வரும் ஒன்று. ஸோ யூரினரி இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனு. இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் அக்ரவேட் ஆகிடும் வெளியில் போனாக்கா தண்ணி கம்மியாக இருந்தாக்கா. அதனால தண்ணி நிறைய குடிச்சிட்டு யூரினும் நம்ம பாஸ் பண்ணணும். அது இல்லாமல் இந்த அம்மை நோய்கள் எல்லாம் வரும், சிக்கன் பாக்ஸு, மீசல்ஸு, இதெல்லாமும் நம்ம தடுக்கலாம் இந்த மாதிரி வெயிலில் போகிறது. அது தொத்து வியாதி வெயிலில் வர. இப்போ எப்படி நமக்கு இயற்கையாக பழங்கள்லாம் நமக்கு இந்த சீசனில் வர மாதிரி இந்த டிசீசஸ் வந்து பிரேக் த்ரூ வந்து சம்மரில் தான் இருக்கும். இதை தவிர்த்து ஹைப்போநட்ரிமியான்றது ரொம்ப காமன். நம்ம வயசானவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து சோடியம் வந்து கம்மியாயிடும். இயற்கையாகவே வயசானவங்களுக்கு நம்ம பார்க்குறோம், காரணம் இல்லாமலே சோடியம் கம்மியாகும். இந்த மாதிரி வெயிலில் போகும்போது லாஸ் ஸ்வெட் வழியாவோ இருந்தாலோ சோடியம் கம்மியாயிட்டு ஹைப்பர்நெட்ரியம் வந்து அது ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும். நம்மளால கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வர்றது ஒரு சில நோய்கள்லையும் இருக்கும். லோ சுகர் ஆகுறதுலையும் கன்ஃபியூஷன் வரும், ஹைப்பர்நெட்ரிமியாலையும் கன்ஃபியூஷன் வரும், டிலீரியஸ்ஸு இந்த மாதிரி டிமென்ஷியா பேஷண்ட்டு அவங்களுக்கும் கன்ஃபியூஷன் வரும். ஸோ கொஞ்சம் இதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நமக்கு வந்து இந்த டீஹைட்ரேஷன் ஆகுது வெயிலில் இருந்தால் ஃபர்ஸ்ட் அதை தான் திங்க் பண்ணுவோம். அதுக்கு இந்த சிம்பிள் டெஸ்ட் எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு ஒன்று பண்ணி பார்த்து சோடியம் பொட்டாசியம் பார்த்து அதன் வேல்யூ பார்த்து நம்ம கரெக்ட் பண்ணுறது. இப்போ நாங்கள் எங்கள் சீனியர் கேரில் என்ன பண்ணுறோம், இந்த வெய்ய காலம் வரும்போதே நாங்கள் ப்ரிகாஷனுக்காக நாங்கள் இந்த எலக்ட்ரோலைட்ஸ் டெஸ்ட்டை பண்ணுறோம். எலக்ட்ரோலைட்ஸ் டெஸ்ட் பண்ணி எல்லாருக்கும் ஃபுல்லாக ஸ்க்ரீன் பண்ணுறோம். அக்ராஸ் we have now ஒம்பது சென்டர் இருக்குது அக்ராஸ் சவுத்து. ஒம்பது சென்டர்லேயும் வந்து நாங்கள் இந்த எலக்ட்ரோலைட்ஸ் டெஸ்ட் பண்ணோம். அந்த எலக்ட்ரோலைட்ஸ் டெஸ்ட்டில் வந்து சோடியம், பொட்டாசியம், குளோரைடும் பைகார்பனேட்டும் வந்துடும். இந்த மாதிரி பண்ணுறதுல நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே, இந்த அறிகுறிகள் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக இதை செய்யறது. ஏன்னாக்கா இந்த லோ சோடியம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப டேஞ்சரஸாக ஆயிடுது நம்ம சீனியருங்களுக்கு. அது கூட இன்ஃபெக்ஷனும் கூட வந்துடுறது ரொம்ப காமனாக. இந்த ஸ்க்ரீனிங் பண்ணி நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சென்டர்லேயும் ஒரு ஆறு ஏழு பேருக்கு லோவாக இருந்ததெல்லாம் நாங்கள் முன்னாடியே கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஃப்ளூயிட் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். இது யூஸ்வலாக ஃபஸ்ட்டு டைமு ஒரு வாட்டி கரெக்ஷன் பண்ணும்போது அது ஃபுல் கரெக்ஷன் வராது. ஸோ நாங்கள் ரெண்டாவது நாள் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுவோம். அப்புறம் திருப்பி இந்த ரிப்பீட்டாக இந்த டெஸ்ட்டை வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்போம், அது நார்மல் வர வரலாம்.
அந்த மாதிரி நாங்கள் மதுரவாயில், பல்லாவரத்தில் எங்களுக்கு வந்து நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, வயசானவங்க, சிக்காக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து எங்கள் கூட தங்கி இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப காமனாக இருக்கிறதுனால இதை ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத தடுத்துருக்கோம். எனக்கா அந்த நிலைமைக்கு நாங்கள் விடுறதில்ல இந்த ஸ்க்ரீனிங் நம்ம பண்ணுறதுனால.
ஸோ நீங்கள் வந்து சீசனல் ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கலாம், என்ன மாதிரியான தண்ணி நிறைய குடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. இவங்க வந்து ஜென்ரலாக வந்து எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் இருக்க மாதிரி சொல்லிக்கலாம். ஆனால் வந்து இப்போ சிலதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்டட் டயட் இருக்கும்ல, இப்போ வந்து இணை நோய்கள் இருக்க பேஷண்ட்ஸ் முதியவர்களுக்கெல்லாம் வந்து சில ஃப்ரூட்ஸ் அவாய்ட் பண்ணுமோ, இல்லை இவ்வளோ தண்ணி தானே குடிக்கணும்னு இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல.
ஓகே,
ஸோ அவங்களுக்குலாம் என்ன மாதிரியான கேர் கொடுப்பீங்க சரிங்க?
சாதாரணமாக இந்த ஃப்ரூட்ஸை தவிர்த்து இளநீர் நம்ம நிறைய குடிக்க சொல்லுவோம்.
ம்
ஏன்னா அதுதான் ரிச் பொட்டாசியம் இருக்கிறது. ஸோ இந்த வெயில் நாளில் இளநீர், நுங்கு கூட சீசன்ஸில் தான் வரும். ஸோ நுங்கு, இளநீர், இந்த ஃப்ரூட்ஸுங்க எல்லாமே இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடணும்.
ம்
ஹைப்பர் டென்ஷன் பேஷண்ட்டு வந்து ரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பொட்டாசியம் ரிச் டயட்டை நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ம் ஓகே.
ஸோ அவங்க வந்து இந்த இளநீரை அவாய்ட் பண்ணுறது நல்லது. மேபி மோராக எடுத்துக்கலாம், அதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டுக்கலாம், உப்பே இல்லாமல் இல்லை கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம்.
ம்
பட் இளநீர் வந்து அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் எடுக்கும்போது டயபெட்டிக் பேஷண்ட் வந்து மாடரேட் அமௌண்ட்டாக எடுத்துக்கலாம், ஃபுல்லாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டோம். ஒரு சில ஃப்ரூட்ஸ் இந்த பப்பாயா இதெல்லாம் ரிச் விட்டமின் சி இருக்குது. நம்ம முசாம்பி, லெமன் ஜூஸ் சாப்பிட்லாம், லெமன் எடுத்துக்கலாம், அதில் உப்பு போட்டு எடுத்துக்கலாம் டயபெட்டிக் பேஷண்ட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபங்க்ஷன்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க இளநீர் நிறைய எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரூட்ஸ் சாலடாக பண்ணி அதில் சுகர் ஆட் பண்ணாமல், இப்போ ஜூஸஸ்னால் ஜூஸ்னாலே வந்து சுகர் ஆட் பண்ணுவாங்க. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸு அது ஒரு மாடரேட் அமௌண்ட்டாக எடுத்துக்கலாம், அதில் வந்து சுகர் ஆட் பண்ணாமல் எடுத்துக்க வேண்டும். ஏன்னா நேச்சுரலாகவே கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கும் ஃப்ரூட்ஸில்.
ம் ம்
ஸோ அதில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், நீங்கள் வந்து என்னென்னலாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னீங்க. இது வந்து எந்த டைம்ல சாப்பிட்டா பெஸ்ட் சார்?
ஆ நமக்கு வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு சில ஃப்ரூட்ஸை எடுத்துக்கலாம், அதுதான் வந்து ரெக்கமெண்டேஷன் வெய்ய நாளில். இல்லைனாக்கா நம்ம என்ன பண்ணுறது, இந்த ஹைட்ரேஷனை வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்கு, வராமல் தடுக்கிறதுக்காக என்ன பண்ணலாம், நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இடையில வந்து அவங்க மோர் சாப்பிட்றது, இந்த ஜூஸ் சாப்பிட்றது.
ம்
அதே மாதிரி லஞ்சுக்கும் டின்னருக்கும் நடுவில் ஈவினிங் நேரத்தில் அவங்க அந்த ஸ்நாக்ஸுக்கு பதில் இந்த மாதிரி ஜூஸுங்க, ஃப்ரூட் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ வந்து வெயிலில் வெளியே போகிறதே தவிர்த்தல் தான் நல்லது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் வந்து வாக்கிங் கண்டிப்பாக போகணும், சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து வெளியில வெளியில போனால் போயிட்டு அந்த வெயிலில் எக்ஸ்போஷர் ஆகும் போது தான் விட்டமின் டி த்ரீ கிடைக்கும்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி சார்?
ம் இதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த டைமிங் வந்து டென் டு த்ரீ தான் வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும் வெப்பநிலை, அந்த நேரத்தில் போனோம் போக வேணான்னு சொல்கிறோம். பட் இந்த விட்டமின் டி த்ரீ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கா அந்த போன் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு வந்து விட்டமின் டி த்ரீ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து நம்ம காலை நேரத்தில் வெடிகாலையில் அந்த சன் ரைஸ் ஆகிறப்போ அந்த ஆறு ஏழு மணி எட்டு மணிக்குள்ளே நடந்தாக்கா அந்த வெயிலில் தான் உங்களுக்கு விட்டமின் டி த்ரீ சிந்தசைஸ் ஆகும். அதே மாதிரி ஈவினிங் நம்ம மாலை நேரத்தில் சூரியன் மறையும் போது இருக்க அந்த நேரத்தில் வந்து வெளியில் போனால் விட்டமின் டி த்ரீ சிந்தசைஸ் ஆகும். ஏன் விட்டமின் டி த்ரீ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னாக்கா, கால்சியம் வந்து போனுக்கு தேவைப்படும். இந்த கால்சியம் அப்சார்ப் ஆகிறதுக்கு விட்டமின் டி த்ரீ வேணும். நீங்கள் எந்த ஒரு மாத்திரை இங்கே எடுத்து பார்த்தாலும், கால்சியம் டேப்லெட் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் விட்டமின் டி த்ரீ ஆட் ஆயிருக்கும். That's because the calcium never get absorbed unless there is vitamin D three. So அதனால விட்டமின் டி த்ரீ ரொம்ப முக்கியம். ஒரு காலத்தில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்பில் தான் இந்த விட்டமின் டி த்ரீ பற்றி பேசிட்டு இருந்தோம். இந்த பாசி ஹெட் இருக்கிறது, நாக் நீஸு, போ நீஸு, இதெல்லாம் நிறையா. இப்போ ஒரு இருபது முப்பது வருஷமா நம்ம விட்டமின் டி த்ரீயை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு, அதுவும் ஓல்டர் பீப்புளுக்கு வந்து இந்த கால்சியமோட சேர்ந்து விட்டமின் டி த்ரீ கொடுக்கறது போனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. ஜென்ரலாகவே அவங்களுக்கு வந்து வாக் பண்ணும்போது இந்த கேட் இம்பேலன்ஸ் இருக்கும், போன் வீக் ஆகிடும், ஜாயின்ஸ் ஆர்த்ரைட்டிஸில் வந்து வீக் ஆகிடும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து இந்த போனை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு வந்து கால்சியமும் விட்டமின் டி த்ரீயும் வேணும். அதனால வந்து வெய்ய நேரத்தில் போகாத, நான் வெளியில போகக்கூடாதுன்றது இந்த டைம் வந்து பத்துலேருந்து மூணு மணி போகாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா ஹீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். காலை நேரத்தில் எழுந்து நடக்கலாம், சூரியன் மறையும் போது இருக்க வெயில் நேரத்துலையும் நடக்கலாம். இது ரொம்ப முக்கியம். பட் எல்லா நேரமும் இந்த வயசானவங்களுக்கு வந்து அந்த ஸ்கின் வந்து கொஞ்சம் ட்ரையாக ஆயிருக்கும். அந்த அளவுக்கு சிந்தசைஸ் ஆகுமான்றது நமக்கு சந்தேகம் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் யங்கர் இண்டிவிஜுவல் ஆகிற மாதிரி அதுக்கு ஒரு சப்ளிமெண்ட் எப்பவுமே நம்ம விட்டமின் டி த்ரீ எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே, அப்போ சன் எக்ஸ்போஸ் ஆனாதான் விட்டமின் டி த்ரீ கிடைக்கும். பட் ஆனால் டென் டு த்ரீ அவாய்ட் பண்ணிட்டு
அது நேச்சுரலாக நேச்சுரலாக விட்டமின் டி த்ரீ கிடைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சன் எக்ஸ்போஷர் ஆகணும்னு சொல்கிறோம். பட் வயசானவங்களுடைய ஸ்கின் எல்லாம் ரொம்ப ஓல்டு ஸ்கின்னு, ட்ரை ஸ்கின்னு, சுருக்கங்கள் இருக்கும், விங்கிள்ஸு, அதில் சிந்தசைஸ் ஆகிறது வந்து அவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகாது.
ம் ம் ம்
அதனால வயசானவங்க வெயிலில் போய் நடந்தால் விட்டமின் டி த்ரீ சிந்தசைஸ் ஆகும் அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகாது ஒன்று. பட் வெளியில் போகிறது, நடக்கிறது, இந்த சோஷியலைசிங் பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போ தான் வயசானவங்களுக்கு அந்த லோன்லினஸ் இருக்காது.
ம்
நடக்கும்போது தனிமையாக நடக்காமல் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரை, நான் இங்கே வந்து நம்ம அத்துல்யால நடக்கும்போது ஒரு கம்பேனியனோட நடக்க சொல்லுவோம். ஸோ ஒரு முப்பது நிமிஷம் இவங்க நடக்க போகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடக்கலாம்.
ம்
அவங்க கூட பேசிக்கிட்டே சேட் பண்ணிகிட்டே போனால் அந்த நடக்கிறதே தெரியாது, அந்த டயர்ட்னஸ் தெரியாது. ஸோ அந்த நடைப்பயிற்சி வந்து இவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக நடக்கலாம், கூட ஒரு கம்பேனியன் இருந்தால். அந்த மாதிரி இருக்கும்போது சோஷியலைஸும் ஆகுவாங்க. சோஷியலைஸ் ஆகும்போது அவங்களுக்கு அந்த டோப்பமின் லெவல் கொஞ்சம் கூட போகும்போது அந்த வெல்பீயிங்னஸ் இருக்கும்.
ஸோ இப்போ வரைக்கும் நிறைய வந்து சம்மர் கேர் பற்றி சொல்லியிருந்தீங்க. முதியவர்கள் வந்து சம்மர்ல என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ ஜென்ரலாகவே முதியவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான கேர்ல கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
அத்துல்யால கேர்ன்னு எடுத்துக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரே பார்த்தீங்கன்னா அதுல்யா சீனியர் கேர். ஸோ எல்லா வகையான கேரும் இங்கே நாங்கள் சீனியர்களுக்கு கொடுக்குறோம். அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னாக்கா அசிஸ்டட் லிவிங், நம்ம கூட வந்து அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக இங்கே இருக்கிறதுக்காக இருப்பாங்க. நிறைய கோமார்பிட் கண்டிஷன்ஸ் இருக்கும், இல்லாமையும் இருக்கும்.
பட் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரவங்க அங்கேருந்து வந்து அந்த கேரு, டிரான்சிஷனல் கேரு. அப்புறம் அவங்களுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து irreversible, for example kidney failure ஆகிருக்கும், இல்லைன்னா கேன்சர் வந்திருக்கும், லாஸ்ட் ஸ்டேஜ் வந்திருக்கும், அந்த மாதிரி கேர் கொடுக்கறது பேலியேட்டிவ் கேருன்னு கொடுப்போம். அதுக்கு நம்ம ஸ்பெஷலிஸ்ட் வச்சுருக்கோம், டாக்டர் ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வச்சுருக்கோம். அப்புறம் வயசானவங்களுக்கு வர வியாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கின்சன் டிசீஸ்ன்னு இருக்குது, நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸு. அதே மாதிரி டிமென்ஷியா, டிமென்ஷியான்னு இருக்குது, மெமரி அண்ட் டிமென்ஷியா கேர்னிட்டு அதுக்கு ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வச்சுருக்கோம் பார்க்குறது. இதெல்லாம் காமனாக இங்கே வந்து கேர் கொடுக்குறோம் இந்த ஸ்பெஷலிஸ்ட்டுங்க வச்சு. இது இல்லாமல் ஒருத்தர் அதுல்யாவுக்கு நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னாக்கா, ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னாக்கா அவங்கள வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து முழுசாக பரிசோதனை பண்ணி அவங்களுடைய ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக எடுத்து, கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி எடுத்து, டாக்டர் ஃபுல் எக்ஸாமினேஷன் பண்ணி, காம்ப்ரிஹென்சிவ் எக்ஸாமினேஷன் பண்ணி நமக்கு வந்து அந்த கிளினிக்கல் கண்டிஷன் ஃபுல்லாக எங்களுக்கு தெரிய வரும். ஸோ என்ன டைப் ஆஃப் நம்ம கேர் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இதை தவிர்த்து ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க. அந்த டீம் வந்து அவங்க எக்ஸாம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து யாராவது ஒரு துணை தேவையா, ஒரு கேர்டேக்கர் வேணுமா, இல்லை ஒரு நர்சிங் கேர் வேணுமா அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிட்டு என்ன மாதிரியான உடற்பயிற்சி உங்களுக்கு கொடுக்கலாம், ஃபிசியோதெரப்பி கொடுக்கலான்னுட்டு அவங்க முடிவு பண்ணுவாங்க. அப்புறம் நம்மக்கிட்ட டயட்டிஷியனுங்க இருக்கிறாங்க. அவங்களும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே போய் அசஸ் பண்ணணும். ஏன்னா இவங்களுக்கு தினமும் டயட் கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன மாதிரியான இருக்குது, டயபெட்டிஸ் இருந்தாக்கா லோ கேலரி டயட் கொடுக்கறது, ஹை ஃபைபர் டயட் கொடுக்கறது, ப்ரோட்டீன் நிறைய கொடுக்கறது, அந்த மாதிரி. அதே மாதிரி பிளட் ப்ரெஷர் இருந்தாக்கா அவங்களுக்கு உப்பு குறைவாக கொடுக்கறது, நிறைய ப்ரோட்டீன் கொடுக்கறது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த மசில் வேஸ்டிங் இருக்கும். ஸோ அதனால நாங்கள் எப்பவுமே இவங்களுடைய டயட்டில் வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் அதிகப்படுத்துவோம். அது இல்லாமல் இவங்களுக்கு ஃபைபர் டயட் நிறைய கொடுப்போம். நேச்சுரலாகவே எல்லாம் சிஸ்டம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செக்ரீஷன்லாம் டிக்ளைன் ஆகிறதுனால ஃபைபர் டயட்டு அதிகமாக கொடுப்போம். இப்போ இவங்களுக்கு இந்த ம ஞாபக மறதி வந்து ப்ரோக்ரஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதை நிறுத்த முடியாது. பட் ஓரளவுக்கு நம்ம சிம்டமேட்டிக்காக ட்ரீட் பண்ணுறதுக்கு நம்ம மைண்ட் அண்ட் மெமரி டாக்டர் இருக்கிறாரு, அவர் வந்து பார்த்துப்பாரு. ஸோ இவங்களுக்கெல்லாம் தகுந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம். So mind and memory problem இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி, அது ஆக்டிவிட்டி டீம் இருக்காங்க. அவங்க வந்து தினமும் அவங்களுக்கு ஆக்டிவிட்டி கொடுக்கறது. அப்புறமா பெட் ரிடனாக இருக்கிறவங்க, வீல் சேர் பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி பிளான் பண்ணுவாங்க. வெளியில வராதவங்களுக்கு ஆக்டிவிட்டியில குரூப் ஆக்டிவிட்டி கலந்துக்காம இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ரூம்க்கே போயிட்டு ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. இதை தவிர்த்து நம்ம வந்து பூஜைகள், எல்லா பூஜையும் நம்ம வெள்ளிக்கிழமைனா பூஜை இருக்கும், நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே பூஜை இருக்கும். எல்லா ஃபெஸ்டிவலும் இங்கே கொண்டாடுவோம். ஸோ அவங்களுக்கு ஒரு வீட்டில் இல்லையேன்ற ஒரு குறை இல்லாததை தான் இங்கே நம்ம அதுல்யால உண்டு பண்ணி கொடுப்போம். நிறைய பேர் ஒரு ஷார்ட் ஸ்டேக்குன்னு வரவங்க ஒரு மாதம் என்னுடைய குழந்தைங்கள்லாம் அங்கே ஃபாரின்ல இருக்காங்க. ஆனால் நான் ஒரு மாதம் கழிஞ்சு கூட்டு போகிறேன்னு சொன்னவங்க போக முடியாது, வர முடியாதுன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் என் வீடு, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு இங்கே வந்து அவங்களுக்கு வசதி முறைகள், அவங்களுக்கு வீடு மாதிரி இருக்கிறது. நிறைய இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு ஃபெசிலிட்டிலையும் நூறு பேருக்கு மேலே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நேச்சுரலாக இவங்க ஆக்டிவிட்டியில் கலந்துக்கும் போது அவங்களுக்குன்னு நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் போது அவங்க கூடவே அவங்க பழகிட்டு அவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. விட்டு போகவே பிடிக்காது அவங்களுக்கு. இங்கே நேரத்துக்கு சாப்பாடு அந்தந்த நேரத்துக்கு டைம்க்கு வரும். வீட்டில் அந்த கரெக்டாக டைமுக்கு வரோமா அப்படின்லாம் கிடையாது. So laundry, boarding, lodging, medical facilities, nursing care, caretakers, இந்த மாதிரி எல்லாமே ஒரே ஒரு ஒரு அன்ரூஃப்குள்ளே இருக்கிறத வந்து அவங்க விரும்பி நம்ம திருப்பி இங்கேயே இருந்துக்கலாம், வீட்டுக்கு போய் எதுக்கு கஷ்டப்படணும்னு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம முதியோர்கள்னு நம்ம சொல்கிறோம். பட் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி இருபது வயதுக்கு மேலே வாழ்றவங்க லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய ஐடியாவே இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து இன்னும் அவங்களுடைய லைஃப் ஸ்பேன் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க சந்தோஷமாக அந்த வெல்பீயிங்னஸ் இருக்கும்போது அவங்களுடைய டிசபிலிட்டி வந்து கம்மியாயிடும். அதனால அவங்களுடைய லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணி இன்னும் எங்களோட வந்து ஒரு எண்பது வயசு ஆயிட்டுது அப்படின்னு நினைக்காம இன்னும் இருபது முப்பது வருஷம் எங்களோட வாழணும்னு நினைக்கிறோம். அதுக்கான வழிமுறைகள் தான் இந்த அதுல்யா வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
இன்னைக்கு நம்ம உடலே ஒரே நிகழ்ச்சியில முதியவர்கள் வந்து வெயில வந்து எப்படிலாம் அவங்க பாதுகாத்துக்கணும், ஜென்ரலா வந்து முதியவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய தகவல்களை நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு Doctor Umapathy sir from Athulya Senior Care. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.